ஓம் சக்தி. டென்மார்க் பிரண்டாபதி ஸ்ரீ அபிராமி அன்னையின் JAYANTHI VIZHA விஞ்ஞாபனம் 2026. அம்பிகை அடியார்களே, நிகழும் மங்களகரமான விசுவாசு வருடம் தைத்திங்கள் 10ஆம் நாள் 24/1/2026 சனிக்கிழமை வாக்கருளி காத்தருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி தாயாரின் JAYANTHI VIZHA மங்களம் அருளும் டென்மார்க் பிரண்டாபதி ஸ்ரீ அபிராமி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற அபிராமி அம்பாளின் திருவருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையாரின் ஆசீர்வாதங்களும் கைகூடியுள்ளன. இப்புனித மங்கள நன்னாளில் காலை 10 மணிக்கு பூசைகள் ஆரம்பமாகும். முதலில் ஸ்ரீ அபிராமி அம்பாளுக்கு யாக பூசைகளுடன் ஆரம்பமாகி கும்ப பூசைகளுடன் விசேட அபிஷேகங்கள் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையாருக்கு விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று விசேட பூசைகள் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையார் மங்கள வாத்தியங்கள் முழங்க திருத்தேரிலே உள் வீதி உலா வரும் திருக்காட்சியும் இடம்பெறும். நிறைவாக ஸ்ரீ அபிராமி அன்னையாரின் திருவருளும் ஆசிகளும் கலந்த விபூதி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும். மங்களம் பொழியும் மகாசக்தி ஸ்ரீ அபிராமி உபாசகி தாயாரின் திருவடிகள் போற்றி. அவர்களை பல நூற்றாண்டுகள் வாழ்கவென வாழ்த்துகிறோம். ஆலயத் தொடர்புக்கு 0045 9144 7926. ஓம் சக்தி.